இலக்கிய அமைப்பு நடத்தும் மாதாந்திர நிகழ்வில் இம்மாதம் கண்ணதாசனின் 99வது பிறந்த நாள் விழா கண்ணதாசனின் 99 பிறந்த நாள் விழாவாய் கொண்டாடப்படுகிறது. நிகழ்வில் கருத்தரங்கம், கவியரங்கம், பட்டிமன்றம் இனிதே ஆரம்பமாகிறது. தமிழ்த்தாய் வாழ்த்து பாடிய ஐயா சோ பத்மநாதன் அவர்களை இவ்வினிய தருணத்தில் வருக வருக என கவிதை சிறகுகளின் சார்பில் வரவேற்கிறேன். பாரதி பாடல் பாடிய KS Ravichandran அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். 99வது கண்ணதாசன் பிறந்தநாள் விழாவை தலைமையேற்று சிறப்பிக்கும் கவிதை சிறகு அமைப்பின் கௌரவ தலைவர் மோகனகுமாரன் அவர்களையும் வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்கிறேன். முன்னிலை வகிக்கின்ற திரு கிருஷ்ணகுமார், திரு யோகவரதன், எழுத்தாளர் காந்தரூபன், மாவே மாணிக்க வாசகம் முதலியவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கும் கவிதை சிறகுகளின் முன்னத்து ஏர் எங்களையும் அமைப்பையும் வழிநடத்தும் கவிஞர் பட்டுராசபாரதி அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். சிறப்பு அழைப்பாளர்கள் திருமிகு எம் கோவிந்தன் மேனாள் அரசு வழக்கறிஞர் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். நிகழ்ச்சி நடத்த இடம் தந்து உதவிய வாணி பள்ளி தாளாளர் கந்தசாமி அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். எங்களோடு இணைந்து பணியாற்றும் தலைமைச் செயலக பணியிலிருந்து ஓய்வு பெற்ற ராஜா அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். திரு KL Babu அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். திரு சே தமிழ்ச்செல்வன் என் ரவி, திரு ப ராஜு முதலியவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். கவிஞர் கண்ணதாசன் குறித்த கருத்துரையை வழங்க இருக்கும் அண்ணா பல்கலைக்கழக பேராசிரியர் முனைவர் தமிழ்வேலன் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். நான் ஒரு IAS அகாடமியின் இயக்குனர் ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். கருத்துரை வழங்க இருக்கும் நகைச்சுவை நாவரசு தமிழாசிரியர் ஓய்வு கொடியாட்டம் குமரன் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். காற்றெல்லாம் உன் பாட்டு என்னும் தலைப்பில் கவியரசு கண்ணதாசன் குறித்து கவியரங்க தலைமையேற்று நடத்தி தர வந்திருக்கும் கவியரங்க தலைவர் தமிழாசிரியர் கவிஞர் கல்லாதீபா அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். கவியரங்க கவிஞர்கள் கவிஞர் சு செல்லையா, கவிஞர் தண்ணீர்குளம் தாசன், கவிஞர் வாக்கு பாண்டியன், கவிஞர் சுப சந்திரசேகரன், கவிஞர் எளியவன், கவிஞர் நம்ம ஊர் கோபிநாத், கவிஞர் சுமத்ரா தேவி, கவிஞர் லிங்கராசா, கவிஞர் பிச்சை சுவாமிநாதன், கவிஞர் லட்சுமி பிரியா மற்றும் அனைத்து கவிஞர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன்.
கண்ணதாசனின் புகழுக்கு பெரிதும் காரணம் காதல் பாடல்கள், கண்ணீர் பாடல்கள், கருத்து பாடல்கள் என்னும் தலைப்பில் பட்டிமன்றத்துக்கு தலைமையேற்று கண்ணதாசன் பாடலிலும் கவிதையிலும் கருத்துகளிலும் அவர் குறித்தும் ஆழ்ந்த புலமை பெற்ற பல நூறு அரங்குகளில் விவாதித்த பெருமைக்குரிய ஐயா கே.ஜி. ராஜேந்திர பாபு அவர்களையும் இப்பட்டிமன்றத்தை தலைமையேற்று சிறப்பிக்கிறார். அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். காதல் பாடல்களே என்ற தலைப்பில் ஐயா அமிர்தலிங்கம் அவர்களும் கவிஞர் மணிமேகலை கந்தசாமி அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். கண்ணீர் பாடல்களே என்ற தலைப்பில் கவிஞர் மாவு ஞானவடிவேல் அவர்களையும் கவிஞர் லதா ரவிச்சந்திரன் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். கருத்து பாடல்களே என்ற தலைப்பில் காலம் சென்ற பாடலாசிரியர் கூமாப்பா பாலசுப்ரமணியன் அவர்களின் புதல்வன் கபிலன் அவர்களையும் கவிஞர் சுபா அருணாச்சலம் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். கவிஞர் செந்தில்குமார் அவர்களையும் சீனி ரவிபாரதி அவர்களையும் ஐயா சச்சிதானந்தன் அவர்களையும் இளங்கோ அவர்களையும் நன்றியுரை வழங்க இருக்கும் கவிஞர் மூர்த்தி அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். நிகழ்வில் கலந்து கொண்டுள்ள அனைத்து நண்பர்கள், சுவைஞர்கள் அனைவரையும் வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்கிறேன். ஐயா திருக்குறள் பத்மநாபன் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா அவர்களுக்கு நன்றி. தலைமையேற்கும் ஐயா மோகனகுமாரன், புயலுக்கும் வெயிலுக்கும் தாக்கு பிடித்து நிற்கும் பெருமரம் ஒன்று இளங்காற்றில் நடுங்கும் ஒரு சிறு செடியின் மீது நிழல் பரப்புவது போல் இந்த கவிதை சிறகுகள் இலக்கிய அமைப்பை நான் உங்களுடன் தொடர்ந்து ஒத்துழைப்பு தருகிறேன் என்று எங்களை ஆறுதல் படுத்தி முன்னுக்கு ஏறாயிருந்து எங்களை வழிநடத்தும் திருமிகு மோகனகுமாரன் அவர்கள் தலைமை உரையாற்ற வருகிறார். எங்களின் அமைப்பின் கௌரவ ஆலோசகராக இருந்து இப்போது அரங்கில் வந்து அமர்ந்திருக்கும் திரு சீனி ரவிபாரதி அவர்கள், என் ரவி அவர்கள், ஐயா அவர்கள் எல்லாம் வந்திருக்கிறார்கள். அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றேன்.
அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம்.
உலகில் தமிழின் மீது பற்றுக்கொண்டு உலகெங்கும் தமிழுக்கு சிறப்பு அளித்த கவியரசர் கண்ணதாசன் அவருடைய 98வது பிறந்த நாள் முடிந்து 99வது பிறந்த நாள் விழா ஆரம்பமாகியுள்ளது. இந்த விழாவினை கவிதை சிறகுகள் அமைப்பின் சார்பில் நடத்துவதிலே நாங்கள் பெருமிதம் கொள்கிறோம். ஐயா கண்ணதாசன் அவருடைய ஒரு வார்த்தை மட்டும், ஒரு கருத்தை மட்டும் பேசிவிட்டு தலைமை உரையை முடித்துக் கொள்ளலாம் என்று எண்ணுகிறேன். ஐயா அவர்கள் கடைசியாக அமெரிக்கா சென்றிருந்த போது ஒரு தமிழ் சங்கத்திலே பேசியிருக்கிறார். அதாவது தவத்துக்கு ஒன்று, தமிழுக்கு இருவர், சவத்துக்கு நால்வர் என்று சொல்லி முடித்திருக்கிறார். அதாவது தவம் செய்வதாக இருந்தால் தனியாக இருந்து ஒற்றையாக இருந்து தவம் செய்ய வேண்டும். தமிழின் சிறப்பை பேசும்போது இரண்டு பேர் இருந்து சிறப்பு செய்ய வேண்டும். கடைசி காலத்தில் நம்மை தூக்கி செல்வதற்கு நாலு பேர், அதாவது சவத்துக்கு நாலு பேர் தேவை, அப்படி வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று அவர் சொல்லியிருக்கிறார். அப்படி சிறப்பு வாய்ந்த அந்த கவிஞருடைய பெயரிலே அந்த நூற்றாண்டு விழா, அவருடைய பிறந்தநாள் விழாவை இன்று கொண்டாடுவதிலே நாங்கள் பெருமைப்படுகிறோம். உலகின் தலை சிறந்த நகைச்சுவை நடிகர் அனைவருக்கும் தெரியும், சார்லி சாப்ளின் அவர்கள். அவர் சொல்லியிருக்கிறார், மழையில் நனைவது எனக்கு நன்றாக பிடிக்கும் என்று. ஏனென்றால் அவர் வறுமையின் கொடுமையில் வாழ்ந்தவர். நான் மழையில் நனையும் போது அவருடைய கண்ணீர் வெளியே தெரியாது என்பதற்காக அவர் சொல்வார், மழையில் நனைவதை எனக்கு ரொம்ப பிடிக்கும் என்று. அதே போன்றுதான் இங்கே இருக்கின்ற கவிஞர் பெருமக்கள் அனைவருமே எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் இங்கே வந்து கலந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய நிலைமையும் அதே சார்லி சாப்ளின் அவர்கள் சொன்னதை போன்று அவர்களுக்கும் மழையிலே நனைய பிடிக்கும். ஏனென்றால் அவர்களுடைய உலகையும் மற்றவர்கள் தெரியக்கூடாது என்பதற்காக கவிஞர்கள் தமிழின் பால் சிறப்பு கொண்டு அதன் மேல் பற்று கொண்டு இன்றைக்கு இந்த தமிழ் எங்கிருந்தாலும் அழைத்தாலும் சென்று தன்னுடைய சொந்த ஊருக்கு சென்று சிறப்பு செய்து வருகிறார்கள். அந்த கவி உள்ளங்களுக்கு என்னுடைய அந்த கவி உள்ளங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியையும் வழங்கி தலைமை உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா அவர்களுக்கு நன்றி.